அனைவருக்கும் நமஸ்காரங்கள். திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் பாசுரங்களை கேட்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தேசிகன் திருவடிகளே சரணம். தனியன் தோடி ராகம். ஆபாதசூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்யே கவேரதுஹிதுர் முதிதாந்தராத்மா அதிருஷ்டதா நயனயோ விஷயாந்தராணாம் யோ நிஷ்டிகாய மனவை முனிவாகனம் தம். காட்டவே கண்ட பாத கமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் உதர பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய். காட்டவே கண்ட பாத கமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் உதர பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய். வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் வாணர் தாழ் பரவினோமே. வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் வாணர் தாழ் பரவினோமே. முதல் பாசுரம் தோடி ராகம். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன். விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன். நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான். நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான். திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஓக்கின்றதே. திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஓக்கின்றதே.
ரெண்டாவது பாசுரம் விலகரி ராகம். உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை. உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை. கவர்ந்த வெங்கனை காகுத்தம் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரைச்சி வந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே. கவர்ந்த வெங்கனை காகுத்தம் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரைச்சி வந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே. அந்தி பாய்வட வேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவின் அணையான். அந்தி பாய்வட வேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவின் அணையான். அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்த தோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்த தோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. நாலாவது பாசுரம் பைரவி ராகம். சதுரமாமதில் சூழ் இலங்கை கிறைவன் தலைப்ப துதிர ஓட்டிவோர் வெங்கனை உய்த்தவன். சதுரமாமதில் சூழ் இலங்கை கிறைவன் தலைப்ப துதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். ஓதவண்ணன் மதுரமாவண்டு பாட மாமயிலாட அரங்கத்தம்மா திருவயிற்று உதரபந்தம் என் உள்ள துள் நின்று உலாகின்றதே.
மதுரமாவண்டு பாட மாமயிலாடரங்க தம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்துள் நின்றுலாகின்றதே. அஞ்சாவது பாசுரம் பைரவிராகம். பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் பாரமாக்கி வைத்தான். பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் பாரமாக்கி வைத்தான். வைத்ததன்றி என்னுள் புகுந்தான். கோரமாதவம் செய்தனன் கொல் அறியேன் அரங்கத்தம்மான் திரு ஆரமார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. கோரமாதவம் செய்தனன் கொல் அறியேன் அரங்கத்தம்மான் திரு ஆரமார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. ஆறாவது பாசுரம் கல்யாணி ராகம். துண்டவன் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேயப்பன். துண்டவன் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேயப்பன். அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றுண்ட கண்டோம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே. அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றுண்ட கண்டோம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே. கையினார் சுரி சங்கனலாழிய நீள்வரை போல் மெய்யனார். கையினார் சுரி சங்கனலாழியர் நீள்வரை போல் மெய்யனார். துளபவிரையார் கமழ்நீள் முடியம் ஐயனார். அணியரங்கனார் அரவின் அணை மிசைமேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. அணியரங்கனார் அரவின் அணை மிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. எட்டாவது பாசுரம், ரேவதி ராகம். பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிபிரான் அரங்க தமலன் முகத்து. பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிபிரான் அரங்க தமலன் முகத்து. கரியவாகி புடை பரந்து மெளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. கரியவாகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. என்னை பேதமை செய்தனவே. ஒன்பதாவது பாசுரம், ஜெயஸ்ரீராகம். ஆலமாமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய், ஆலமாமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய், கோலமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கோலமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கோலமா மணியரமும் நிறை கொண்டது முத்துத்தாமமும் நிறை கொண்டது முடிவில்லதோர் எழில் நிறை கொண்டது நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. நிறை கொண்டது என் நெஞ்சினையே. நிறை கொண்டது என் நெஞ்சினையே. 10வது பாசுரம், காப்பி ராகம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன். என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கம். என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கம். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கம். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. மற்றொன்றினை காணாவே. திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். அமலனாதிபிரான் நிறைவடைந்தது. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தேசிகன் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீகிருஷ்ண பாதுகார்ப்பணம் அஸ்து.